Good morning friends, என்னோட பேர் சுரேஷ். நான் கடலூர்ல இருந்து பேசுறேன். நான் ஒரு டிவி மெக்கானிக்கா இருக்கும்போது இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இந்த வாய்ப்பு கொடுத்த மிஸ்டர் கிருஷ்ணகுமார் சாருக்கும் என்னோட upline leaders Mister Sankaran sir, Mister Reddy sir, Mister Farooq sir, என்னோட mentor Mister R S Rajan sir, இவங்க எல்லாருக்கும் பிளஸ் வெஸ்டீஜ் மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாய்ப்புல நான் எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாய்ப்புல ஒரு டீ பாக்கெட் மூலியமா தான் இந்த வாய்ப்பு கிடைச்சது. வெறும் இருபத்தெட்டு ரூபாய் வருமானம் ஆரம்பிச்சு அதிகபட்சமா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஆறு வரைக்கும் வாங்கியிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, மூணு வெளிநாடு சுற்றுலா இந்த கார் டிராவல் ஃபண்ட் மூலியமா போயிட்டு வந்திருக்கிறேன். எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா Indonesia, Bali, Dubai and Abu Dhabi, Thailand. இதோட என்னோட கனவு கார் வாங்கணும் அப்படின்றது என்னோட சின்ன வயசுல இருந்து எனக்கு கனவா இருந்துச்சு. இந்த வாய்ப்புல கார் ஃபண்ட் மூலியமா எட்டு லட்சத்துக்கு உண்டான மாருதி சுசுகி பலினோ காருக்கு இன்னைக்கு சொந்தக்காரரா இருக்கிறேன். நான் எடுத்த முடிவு தான் என்னோட வாழ்க்கையை மாத்தி இருக்கு. இந்த வாய்ப்பு உங்களுக்கும் காத்துட்டு இருக்கு. சரியான முடிவு எடுங்க. Wish you well. Thank you friends.